Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க, ஹோலி ஸ்பெஷல். சரிங்களா? பாருங்கள், இது வந்து இங்கே நார்த்லலாம் ரொம்ப ஃபேமஸுங்க. இது பேர் லவங்கலத்தின்வாங்க. சரிங்களா? இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சோமாஸ்லாம் செய்கிறோம் பாருங்கள், அதுக்கு அக்காவாக இருக்கலாம், நல்லா தங்கச்சா வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தாங்க இது. டேஸ்ட்டெல்லாம் அதே மாதிரி தான். அதில் நம்ம வந்து தேங்காய், இந்த கோவா, அப்புறம் எல்லாம் அந்த இதெல்லாம் சேர்ப்போம் பார்த்தீங்களா? இதில் வந்து தேங்காய் மட்டும்தாங்க சேர்க்க மாட்டோம், தேங்காவும் ரவையும் சேர்க்க மாட்டோம். மீதிலாம் அதே தாங்க, ப்ரொசீஜர்லாம் அதே தான். அதில் வந்து கோவா, முந்திரி, பதாம், ஏலக்காய் தூள், சர்க்கரை எல்லாம் போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி மைதாவில் ஸ்டப்பிங் பண்ணி சுடுறது தாங்க இது. ரொம்பவே ஈஸி. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாங்க. Okay, start. வாங்க நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். 250 கிராம் நான் வந்து கோவா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் பவுட்ரு சுகர், சர்க்கரை, பவுட்ரு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? பதாம் ஒரு 10 கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. 10 திராட்சை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு ஒரு வச்சிடலாம். இதை வந்து நம்ம இப்போது ஒரு நல்லா துருவி வதக்கிக்கலாங்க. நம்ம பண்ணுறது sweet dish தாங்க. இப்போ இந்த ஒரு 1.5 கப்பு மைதா மாவு போட்டுக்கலாம். ஒரு கப் போட்டுக்கிறேன். இப்போ இன்னும் ஒரு அரை கப் போட்டுக்கலாங்க. 1.5 கப் மொத்தம். இது வந்து ஒரு 200 கிராமுங்க. சரிங்களா? இப்போ இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நம்ம எப்பவுமே sweet டிஷ்ஷுக்கெல்லாம் ஒரு பிஞ்சு உப்பு போட்டிங்கன்னா அது sweet எடுத்து கொடுக்குங்க. அதனால தான். இப்போ இதில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. வெயிட்டில் பார்த்திங்கன்னா 50 கிராம் இருக்கும். அதையும் இதில் நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம்.
நம்ம நெய்யை மாவு கூட நல்லா கலந்துட்டோங்க. இப்போ பாருங்கள், பிடிச்சா இப்படி வரணும், சரிங்களா? நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட விட்டுக்கலாம். ஆனால் நெய் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா கிறிஸ்பியாக வருங்க. அதனால தான் இப்போ நம்ம தண்ணி தெளித்து இதை நல்லா டைட்டாக பூரி பதத்துக்கு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் டைட்டாக இருக்கணும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ஓவர் டைட்டாக லிமிட்டான டைட்டில் இருக்கணும். பிசைஞ்சிக்கலாம். தண்ணி விடலாங்க. ரொம்ப ஜாஸ்தி விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசையலாம். இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம டைட்டாக பிசைஞ்சிக்கணும். அவ்வளோதாங்க. இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதை இந்த மாதிரி பெரிய துருவில் வச்சு இப்போ இதை துருவிக்கலாங்க இந்த கோவாவை. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிட்டாங்க. ஒரு ஃப்ரை பேன் வச்சாச்சு. நம்ம இந்த கோவாவை வதக்கலாங்க. இதை நம்ம வதக்கலாங்க கோவாவை. இதுக்கு வந்து எதுவும் ஸ்லோ பண்ணிக்கோங்க. நெய்யெல்லாம் ரொம்ப விட தேவையில்லைங்க. எண்ணெய் நெய்யெல்லாம் இதை அப்படியே வதக்கலாம். ஏன்னா இது மார்க்கெட்டுதுன்றதுனால இதை ஒரு வதக்கு வதக்கிக்கணுங்க. இந்த பச்சை வாசனை அப்பெல்லாம் போய் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வரும். அது அதுக்கு தான். பாருங்கள், நல்லா வதங்கிடுது, நல்லா ஒன்றா திரண்டு வந்துடுது. இதுலேயே பாருங்கள், நம்ம எண்ணெய் நெய்யெல்லாம் எதுவுமே விடலை. பாருங்கள், அதுலேயே நெய் வருது பாருங்கள். நல்லா இந்த கோவாலெல்லாம் இந்த மாதிரி தாங்க வரும். நீங்கள் அங்கே கோவான்னு சொல்லுவீங்க, இங்கே கோயான்னு சொல்லுவாங்க. கோயாவே சொல்லிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த ஒரு ஸ்வீட்டுக்கு நம்ம பாகு காசிக்கலாம். நான் வேறு ஒரு ஃப்ரை பேன் வச்சிடுறேன். இப்போ இதை அதே பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. ஆறட்டும். இது ஆறுன்னு இப்போது நம்ம எடுத்து வச்ச அந்த முந்திரி, சர்க்கரை பவுட்ரு எல்லாம் இதில் கலந்துக்கலாங்க. இதை ஆற வச்சிரும், அப்படியே வச்சிரும். ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கலாங்க பாகு காசுறதுக்கு. இப்போ இதில் அரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். அரை கப்பு தண்ணி, ஒரு கப் சுகர்னால் அரை கப்பு தண்ணி. இது வந்து பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க. ஒரு பிசு பிசுப்பு தன்மை கையில் எப்படி ஒட்டினா போதும். நம்ம குலாப் ஜாமுனுக்கெலாம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தாங்க. இப்போ பார்க்கலாம்.
பாருங்கள், ஒரு வழவழப்பு தன்மை வந்துருச்சுங்களா, அவ்வளோதாங்க. பிச்சு பிச்சுன்னு ஒட்டுதா கையில், அவ்வளோதான். ஏன்னா இது ஆற ஆற இன்னும் திக்னஸ் கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் இதில் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மாவுங்கெல்லாம் உருட்டிக்கலாங்க. மாவு பாருங்கள், சரியாக இருக்குது. இப்போ நம்ம பூரிக்கு உருட்டுற மாதிரி நம்ம வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். பார்க்கலாம். நாலஞ்சு பாருங்கள், இந்த மாவை நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிட்டோம். மொத்தம் டோட்டல் 16 உருண்டை வந்திருக்குங்க. சரிங்களா? இது ஒரு ஓரம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த கோயாவை நம்ம எடுத்து வச்ச பதாம், முந்திரி, திராட்சை இது மூணையும் போட்டுக்கலாங்க. கோயா நல்லா ஆறிடுத்துங்க. இப்போ அதுலேயே இந்த சர்க்கரை பவுட்ரு ஒரு 1/4 கப்பு அதையும் போட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் போட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் நீங்கள் இந்த கோயா ஆறுந்தாங்க மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம அந்த பூரியில் ஸ்டப்பிங் அவ்வளோதாங்க. இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இதையும் ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ நம்ம அந்த உருட்டி வச்சோம் இல்லைங்களா மாவை, அதை பூரி மாதிரி உருட்டிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இது 16 உருண்டை வந்திருக்கு இல்லைங்களா? இந்த 16 உருண்டைக்கு 16 லவங்கம் எடுத்து வச்சுருக்கோங்க. ஏன்னா நம்ம அதை பேக் பண்ணுவோம், ஒரு பார்சல் மாதிரி பேக் அந்த ஸ்வீட்டு. அதனால் அது மேலே இதை நம்ம குத்தும். இப்போ பார்ப்பீங்கள்ல, அதனால தான் இது இந்த sweet பேர் லவங்கலத்திங்க. ஓகே, சரி. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. வாங்க, இந்த பூரி மாவை எடுத்து இப்போது இதுக்கு எண்ணெய்லாம் தடவ தேவையில்ல. இதில் ஆல்ரெடி நெய் இருக்கிறதுனால இதை நம்ம பூரி மாதிரி உருட்டிக்கலாங்க. ரொம்ப மெலிசாகவும் இல்லை, ரொம்ப ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது. சரிங்களா? ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தின்னாகவும் இல்லை, ஒரு மீடியம் சைஸ்க்கு உருட்டிக்கோங்க. பாருங்க, அவ்வளோதான். இப்போது நம்ம செய்து வச்ச அந்த கோயாவை வச்சுக்கலாங்க. நடுவில் ஒரு டீஸ்பூன் வைங்க, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம பேக் பண்ணிடுவோம்.
பாருங்க, அவ்வளோதாங்க. பேக் ஆகிட்டு தான். இப்போ இதில் இந்த லவங்கத்தை அப்படி குத்திடலாங்க. இப்போ செஞ்சு இதில் வச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொன்று நான் செஞ்சு காட்டிடுறேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கடையிலலாம் வாங்க போனால் இது 700 ரூபா 800 ரூபா கிலோ விற்கும். வீட்டில் நம்ம ஒரு 200 ரூபா 150 ரூபாயில் முடிச்சிடலாம் கதையை. இதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க பேக். இப்போ இதை குத்திடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பேக் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணலாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் இது மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், நம்ம பண்ண பார்சல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 16 பார்சல் பண்ணோம், சரியாக வந்துடுதுங்க. அதே மாதிரி நம்ம பண்ண ஸ்டஃபிங் சரியாக இருந்தது பாருங்கள். எல்லாம் கரெக்டாக வந்துடுதுங்க. இதுக்கு 16 பேக்கும் கரெக்டாக வந்தது. அதே மாதிரி அடுப்பை வச்சுட்டு எண்ணெய் கடாய் வச்சுட்டேன். இது வந்து மீடியமாக இருக்கணுங்க சூடு எண்ணெய். ஏன்னா இது கருகிட்டால் உள்ளெல்லாம் வேகாது. அதனால் நம்ம மீடியம் ஸ்லோவில் பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் சூடாகட்டும், பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு சூடாகிடுத்துங்க, போட்டுடலாம். இப்போ ஸ்லோ பண்ணிவிடுங்க. இதில் எத்தனை பேக் வருதோ அத்தனை பேக் போடலாங்க. போதும். இப்போ இதாகட்டும் பார்க்கலாம். திருப்பி போடும்போது இந்தாங்க, திருப்பி போடலாம். அப்படியே திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரலும் இப்படி தாங்க பண்ணணும் நம்ம. பார்க்கலாம், பொரிட்டோங்க.
பாருங்கள், நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுது. இப்போ எண்ணெயை கொஞ்சம் இதுவாகட்டாங்க, நார்மல் ஆகணும். ரொம்ப சூடாக போட்டிங்கன்னா மேலே அதே மாதிரி தான் கறியிடும், உள்ளே வேகாதுங்க. அதனால் இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பேட்ச் போடுறாங்க. இதெல்லாம் நான் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்போ உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேங்க, லாஸ்ட் பேட்சில். அவ்வளோதாங்க, லாஸ்ட் பேட்ச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுது பாருங்கள், சூப்பராக. எப்படி நம்ம இந்த சோமாஸ்லாம் பொரிக்கிறோம் அதே மாதிரி தாங்க. ஹை அப்புறம் ஸ்லோ பண்ணி பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நம்ம சர்க்கரை பாகை கொஞ்சம் மிதமான சூட்டில் பண்ணி அதில் போட்டு போட்டு எடுத்துடலாங்க. பார்க்கலாம். இப்போ மிதமான சூட்டில் நான் பாகை பண்ணிவிட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம இதை இந்த Longlati அதில் போட்டுக்கலாம். இது பேர் லவங்கலத்திங்க. இப்போ இந்த பாவை ஜஸ்ட் ஒரு செகண்ட். சுகர் வேணான்றவங்க அப்படியே கூட சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும் அது. நான் எங்கள் வீட்டுக்காருக்கு சுகர் வேணான்னு தான் பாருங்கள் ஒரு 3 நாள் எடுத்து வச்சிட்டேங்க. இங்கெல்லாம் இது ஹோலியில் ரொம்ப எல்லார் வீட்லேயும் இதாங்க பண்ணுவாங்க. ஒரு 2 செகண்ட் இப்போ நம்ம இதை விட்டுட்டு எடுத்து பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. ரொம்ப வீட்டில் sweet பண்ணால் நல்லா பார்த்து பார்த்து பண்ணுவோம். பொருள்லாம் நல்ல பொருளாக போட்டு பண்ணுவோம். அதாங்க இப்போ கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி முடிஞ்ச அளவு வீட்டில் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒரு வாட்டி தப்பாகும், 2 வாட்டி தப்பாகும், ஆனால் 3வது வாட்டி கரெக்டாக வந்துடுங்க. நம்ம செய்ய செய்ய தான் எல்லாம் நம்மளுக்கு ப்ராக்டிக்ஸ் ஆகிடும், அப்புறம் வந்துடும். அவ்வளோதாங்க, பார்க்கலாம். இது கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் பொறுத்து நான் பிளேட்டிங் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த பாவு மீந்துடத்துல இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம மால்பூவா பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் sweet பண்ணால் இதை யூஸ் பண்ணி இந்த சர்க்கரை பாகை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. கேசரியில் யூஸ் பண்ணிக்கலாம், பாயசத்தில் யூஸ் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒன்றில் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் மூடி இதை நம்ம ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ ரெடி ஆகிடுத்துங்க நம்ம sweet. பாருங்கள், சூப்பராக.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப வீட்டில் செஞ்சால் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து சுத்தமாக நம்ம செய்வோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.